இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முதல் வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு ஒன்று. அநேகநாள் சென்று மூன்றாம் வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். கிட்டத்தட்ட மூன்று வருஷத்திற்கு மேலாக அந்த தேசத்திலே மழை இல்லாமல் இருந்தது. அது கர்த்தருடைய வார்த்தையின்படியே மழை இல்லாமல் இருந்தது. ஆனால் மூன்று வருஷத்துக்கு பின்பு கர்த்தர் தேசத்துல மழையை கட்டளையிடுகிறதுக்கு ஆயத்தமானார். ஆகவேதான் எலியா இடத்துல சொல்கிறார், நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன், நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி. மூன்று வருஷங்களா எதை அந்த ஜனங்கள் பார்க்க முடியலையோ அதை தேசத்தின் மேல் கொண்டு வருவதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்களை நாம் இன்னும் பார்க்க முடியவில்லை. ஆனால் கர்த்தர் நமக்காக கட்டளையிட விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் எதை நீங்க பார்க்க முடியலையோ கர்த்தர் கட்டளையிடும் போது அது உங்களுக்கு இறங்கி வரும். அடைக்கப்பட்ட வானத்தை கர்த்தர் திறப்பதற்கு கட்டளையிட்டார். மழைக்கு கட்டளையிட்டார். உங்களுக்கும் கட்டளையிடுவார். ஒரு திறந்த வானத்தை உங்களுக்கு மேலாக வைப்பார். உங்க கண்களால பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களை உங்கள் கண்கள் காண செய்வார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. எலியாவின் தேவன் நம்முடைய தேவன், இஸ்ரவேல் ஜனங்களின் தேவன் நம்முடைய தேவன், இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவன். அவர் உங்களுக்காக கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? எங்களுக்காக கட்டளையிடுகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, தேசத்தின் மேல் மழையை வரப்பண்ணுவேன்னு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே உமக்கு நன்றி. தகப்பனே, இதுவரைக்கும் இல்லாத ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நின்று போன ஆசீர்வாதங்களை திரும்ப எங்களுக்கு தாரும். வானங்கள் திறக்கப்படுவதாக, கர்த்தரிடத்திலிருந்து நன்மைகள் இறங்கி வருவதாக. யாரெல்லாம் எதற்காக காத்திருக்கிறாங்களோ அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்ட ஐயா, இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, நீர் மழைக்கு கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே வானங்களுக்கு கட்டளையிடுவீராக. வானம் திறக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் இறங்கி வரட்டும் ஐயா. நன்மை நாளும் கிருபை நாளும் முடிசூட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.